மாணவர்களின் மனம் மற்றும் உடல்நிலையில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கவனம் செலுத்தி பல சாதனையாளர்களை உருவாக்க வேண்டும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ஆலந்தூர் பகுதியில் உள்ள ஏஜேஎஸ் நிதி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், ஊரக தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கடந்த ஆட்சியின் போது காலதாமதமாக மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் இன்று பள்ளிகள் திறக்கும் போதே மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஆசிரியர்கள் உங்களது இரண்டாவது பெற்றோர்கள், எனவே அவர்களது அறிவுரைகளை கேட்டு மாணவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்.
வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய மனநிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய உடல்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் அதிகப்படியான அக்கறையை நீங்கள் செலுத்த வேண்டும். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கற்றலை கற்பித்தலை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கான விருப்பமான அந்த விளையாட்டிலும் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களை ஒரு சாதனையாளராக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள். கண்டிப்பாக தொடர்ந்து எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ, இந்த கல்வியாண்டிலும் அதை தொடர்ந்து செய்து பல சாதனையாளர்களை உருவாக்கி தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.